சார், அதிமுகல நீங்க உட்பட ம், இருக்கும்போது அந்த முக்கிய தலைவர்களை வெளியேற்றனால சசிகலா திரும்பி இதை எப்படி பாக்குறீங்க?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரதான எதிர்கட்சி, திமுகவுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒரு வலுவான கட்சி. அந்த கட்சிக்குள்ள ஏற்கனவே பல பிரச்சனைகளில் நடந்துக்கிட்டு இருக்கிற போது நான் எதையாவது சொல்லி ஒரு புது பிரச்சனையை உருவாக்க விரும்பலை. இன்னொரு கட்சியினுடைய நிலைப்பாடுகளில் நான் காங்கிரஸ் தலைவர்களில் ஒருத்தருங்கிற முறையில் தலையிடுவது சரியல்ல.
சார் சார்
அதனால் அதை பற்றி எனக்கு ஒன்றும் கருத்து சொல்ல வேண்டிய நேரம் இதுவல்ல, கருத்து சொல்லவும் நான் விரும்பலை.
சார் மூணாவது முறையாக மீண்டும்.
அது அது அந்த கட்சியினுடைய பிரச்சனை, அவங்க அவங்களுக்குள்ள பார்த்துக்குவாங்க, பேசிக்குவாங்க. இது எங்களுக்கு ஒன்றும், எங்கள் அதிமுக திமுக கூட்டணியிலே இருக்கோம். அதனால் அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ நாம் வந்து கூட்டணிக்கும் இல்லாமல் வெளியே இருக்கிற போது இன்னொரு கட்சியை பற்றி விமர்சிக்க வேண்டிய, தலைவர்களை பற்றி விமர்சிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. சசிகலா பற்றியோ அல்லது அங்கே இருக்கிற யாரையும் பற்றியுமோ நான் எந்த விமர்சனமும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. தேவைப்படும் போது நானாக சொல்லும்போது ஏதாவது சொல்லணும்னா உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்களாக கேட்டு நான் சொல்ல முடியாது.
இல்லை, இப்போ எம்பி தேர்தல் டயத்திலேயே சார் காங்கிரஸ் கட்சி ஏடிஎம்கேயோட கூட்டணி வருன்ற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. இப்போ வருகிற சட்டமன்ற தேர்தல் அப்படி ஏதாவது நிலைப்பாடுகள் எதுவும் மாறுமா, கூட்டணி மாற்றங்கள் ஏற்படுமா?
இன்னொன்று என்ன சார், நீங்கள் தலைவராக இருக்கும் இருக்கும்போது இந்த அமைச்சரவையில் இடம்பெறணும்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு அடிபடல. பட் இப்போ செல்வப்பெருந்தகை தலைவராக இருக்கும்பொழுது இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் வருது, வெளியே வர ஆரம்பிக்குது. ஸோ திமுக கூட ஒரு அதிருப்தி ஏற்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியும் எழுது இல்லையா சார்? அதனால தான் இந்த கேள்வியை முன்வைக்கிறேன்.
இவங்க முதல்ல நீங்கள் சொன்னதில் சின்ன மாற்றம் என்னென்னா, நான் இருக்கும்போது சொல்லாமல் இல்லை, நானும் எதிர்காலத்தில் காமராஜ் ஆட்சி உண்டாக்கணும்னு பேசியிருக்கேன், பேசாமல் இல்லை.
ம் ம்
அதே தான் அவரும் பேசியிருக்காரு. ஒன்றும் அவர் ஒன்றும் புதுசாக பேசிடல.
ம்
நான் சொன்னதை, தங்கபாலு சொன்னதை, இளங்கோவன் சொன்னதை, ஆனால் குமரி ஆனந்தன் காலத்துலேருந்து எல்லாரும் சொன்னதை, அண்ணன் கிருஷ்ணசாமி சொன்னதை, எல்லாரும் இது சொல்கிறது தான்.
ம்
ஆட்சியில் தலைவர்களாக வந்த பிறகு கட்சியை பலப்படுத்தணுங்கிற நோக்கத்தோடு கட்சியை வளர்க்கணும், காமராஜ் ஆட்சி கொண்டு வரணும், எல்லாரும் பேசுகிறது தான். அதுதான் அவரும் பேசுகிறாரு. அதில் ஒன்றும் அதனால் திமுகவுக்கும் செல்வப்பெருந்தகைக்கும் சண்டை இருக்குன்னு அர்த்தம் கிடையாது, அல்லது காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் சண்டை இருக்குன்னு அர்த்தம் கிடையாது.
ம்.
ரெண்டாவது, நீங்கள் திமுகவோடு கா காங்கிரஸ் கூட்டணியில் கூட இடம்பெற்று எம்எல்ஏக்களில் வெற்றி பெற்றிருக்கிறோம், எம்பியில் வெற்றி பெற்றிருக்கிறோம். இப்போ நாற்பதுக்கு நாற்பதும் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில், திமுக தலைவருடைய தலைமையில் மாபெரும் வெற்றியை இந்த கூட்டணி பெற்றிருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற கூட்டணி தலைவர்களிலேயே ராகுல் காந்தி அவர்கள் எதிர்காலத்தில் பிர பிரதமராக வரணும்னு முதல் முதல் கொடுத்தவர், குரல் கொடுத்தவர் தளபதி திரு ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான். அப்படி கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிற போது இன்னொருத்தரை காமிச்சு அவரை கட்டிக்கிறியா? அது ஏதாவது டைவர்ஸ் டைவர்ஸ் ஆகி போய் கேட்டால் கூட அர்த்தம் இருக்குது. கல்யாணம் பண்ணி இணக்கமாக குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரரை கட்டிக்கிறியான்னு கேட்டால் எப்படி? அது அதனால் அதனால் அந்த கேள்விக்கே இடம் இல்லை.